மனைவி தேவேந்திரி இந்திராணி அழைக்க இப்பொழுது இந்திராணி நாட்டிய பெண்கள் அனைவற்று பெருமை வரிவிதம் காண்க.
கட் பண்ணிட்டேன்.
சங்கையா வராமல் காக்க சரஸ்வதி தாயே போட்டி. பொங்கமாய் பாட வேண்டி போட்டி நேரம் பால் பாதம் தாயே மக்களை கரமாக வந்து வந்து செய்வார் எங்கள் அன்னையே. அம்மா எங்க புள்ளி மயிலாடா மயிலாடா
என்ன அவங்களோட
ஜெகதீசனே கருணேசனே அம்மம்மா என்னருமை வாசனே.
ஏய், பாடி தெரியுது.
ஓய் யா வெளுமலை வெங்கடேசா என்னருமை சீனிவாசா வெற்றி கொடி மேலநாடி சவல் கொடி பாலநாடி.
ஏய், வா போலாம்.
உக்கா வீட்டுல பாத்துட்டு போ, போயிட்டு வா. உன்னை அந்த கோபுரமா அது எங்க மந்தகமா
கைய பாருடா, கைய போட டாக்டர் மாதிரி.
வெற்றியில தெருவிக்க.
ஏ சமாளிக்கிறீங்களா? அதே அதே.
அம்மம்மா இடு மாதிரி போடுதா.
ஏய், அங்க குடிச்சியாவா?
ஓய்
நான் கொஞ்சம் பால் பீச்சிட்டு போடா. பால் பால் பீச்சிட்டு போ கொஞ்சம். இந்த பால் கொஞ்சம் போட்டு போ,
அடவாடி வேளா பள்ளி மாணவாளா
நல்லா சத்தா இருக்கும். அண்ணா டிரைவர் நாய், அண்ணா டிரைவர் நாய், ஓ கொஞ்சம் பால் பீச்சிட்டு போனா இன்னும் கொஞ்சம் போட்டு கலந்துட்டு போ, நல்லா இருக்கும்.
செந்தில்வாடி வேலுவாடி.
அம்மம்மா
Super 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 super. டே முத்து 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 முத்து, எங்கடா என் நண்பன் போயிட்டான்? எங்க போனான் இப்படியா? ஏ நண்பா, ஏ எங்கடா இருக்கற?
ஏ மணி, ஏ மணி, ஆளை காணுமே.
போனாடா வரான். ஏ முத்து, ஏ முத்து, முத்து, இங்க பாரு, ஓங்குடி ஓடுறான் பாரு, எங்க போறான் பாரு.
ஏ மணி, ஏ மணி, ஏ மணி, ஏ ஆளை காணுமே, ஏ ஆளை காணுமே.
போய் சாவுடாங்க, சுடுகாடு இருக்குதுடா. அழு கழுவு. ஏ வாடா, ஏ வாடா, டா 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 டா. ஐயோ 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 ஐயோ, என் நண்பன் நண்பன் வந்துட்டானே. ஐயோ, அடா நண்பா, டேய் நல்லா இருக்கிறியாடா?
ஏய் வாடா வாடா, நல்லா இருக்குப்பா.
நல்லா நல்லா இருக்கிறியாடா?
ஏய்
நல்லா இருக்கிறியாடா?
ஏய் அங்கே இப்படி அடிச்சு வர வருப்பியா?
என்ன கோலாய்க்குடா அழுவுற?
சரி அழுவ மாட்டேன்.
என் நண்பன் வந்திருக்கிறான்.
அட அப்படியா, நல்லா இருக்கிறியாடா?
என் பாலி ஸ்நேகிதன். பாலி இல்ல அப்படின்னு என்ன?
பாலிலா? டேய் டேய் பாலிலா, அது என்ன தொழில் தெரியுமா?
என் பாலி சிநேகன்.
பாலிஸ்.
நண்பா வந்து தொலைடா முன்னாடி.
போவை வரம்பா.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தமே.
ஒன்னா இருந்தோம்.
எதுக்குடா அழுவுற?
அழுவ மாட்டேன், அழுவ மாட்டேன்.
நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம்.
ஒன்னா இருந்தோம், ஒன்னா தான் போவோம்,
எங்க போனாலும் ஒன்னா தான் போவோம், எங்க வந்தாலும் ஒன்னா தான் வருவோம்.
ஒன்னா தான் வருவோம்.
ஏண்டா நண்பா, ஒரே ஒரே தட்டுல சாப்பிட்டோம், ஒரே சுண்ணியை மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டோம்.
போய் சாப்பிட்டோம். ஏய் ஒரே துணியை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டோம்.
ஏன் முத்தே இப்படி? ஏண்டா டேய், இப்படி எல்லாம் ஒன்னா இருந்தோமே, ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சோம்.
ஓய் ஆமா, ஒரே பள்ளிக்கூடத்துல, ஒரே பள்ளிக்கூடத்துல
ஆமா, அதென்ன ஒரே பள்ளிக்கூடத்துல படிச்சோம்.
படிச்சோம்.
என்னை விட்டுட்டு எந்திரா எங்கடா போன, எங்கடா போன?
எங்க போகணும்னு கேக்குற? வெளிக்காட்டுக்கு போயிட்டேன். வெளிக்காட்டுக்கு.
போய் டப்பா எடுத்து வந்து கொலையை கட்டிட்டு வந்து போ.
அப்படி இல்லப்பா, இந்த மாதிரி வெளிநாடு.
ஓ வெளிநாடு, வெளிநாடுன்னா சுறுசுறுப்பா பேசுறா.
ஆமா, ராணுவம், ராணுவம், ராணுவம்.
உங்க ராணுவத்துக்கா?
ஆமா, மிலிட்ரி.
ராணுவம்னா மிலிட்ரினா
சுடு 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 சுடு
மிலிட்ரி.
மிலிட்ரி.
சரி, அதுவே வயலூர்ல.
அல்ல.
ஏண்டா மிலிட்ரிக்கு போயிட்டியா?
ஓய் ஆமா, ஓய் ஒன்னாதான் படிச்சோம்.
ஏண்டா நண்பா, நீ நானும் ஒன்னாதான் படிச்சோம். உனக்கு மட்டும் இந்த வேலை எப்படி கிடைச்சது?
ஐயோ ஐயோ ஐயோ
ஏன்டா எறும்பு குழியில கால் விட்டியா?
எதுல காலை வச்சு மறிச்சா?
ஏன்டா என்னடா
இந்த வேலை எப்படி கிடைச்சிச்சுன்னு கேக்குறேன்.
டேய், இந்த கவர்மெண்ட் வேலை உனக்கு எப்படி? யாருக்கு அவ்வளவு அசால்ட்டா இந்த வேலை கிடைக்காது.
கிடைக்காது.
உனக்கு மட்டும் இந்த வேலை எப்படி கிடைச்சது?
ஓ, எப்படி கிடைச்சிச்சுன்னு கேக்குறேன்.
முன்னாடி வா.
ஏப்பா ஓ, இங்க பாக்கணுமா?
இந்த வேலை உனக்கு எப்படி கிடைச்சது?
எனக்கு கல்யாணம்.
ஐயோ சாமி, இன்னும் வேகமா அடிச்சுக்காங்க பாருடா. கல்யாணம்.
எனக்கு கல்யாணம். என் பொண்டாட்டி இப்படி தாலி எடுத்து கட்டுறதுக்கு போன வருத இல்லப்பா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
என்ன பியா? ஓ, வேட்டியை மடிச்சு காட்டுறா.
கட்டுறேன் கட்டுறேன். Appointment order.
இர பாப்ப சட்டி வச்சு தூண்டி.
Appointment order.
ஓ, அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ஆமா, போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்க.
சரி. ஆற உன்னையும் கொண்டாட்டியுமா போஸ்ட்மார்ட்டம் பண்றாங்களாமா?
இல்லப்பா, போஸ்ட்மேன் தபால்காரன்.
ஓ, தபால்காரர்.
ஆமா, மணிமணிக்கே வர்றோம்.
சரி சரி சரி. எப்படி?
யாருப்பா மணி, யாருப்பா மணின்னு. நான் தாம்மா.
சரி.
உனக்கு மிலிட்டரியில வேலை கிடைச்சிக்குது.
மினி வேலை கட்சிது.
ஆமா அப்படின்னா கவர்மெண்ட் வேலையாச்சே.
ஆமா, கவுரு விடுற வேலையாச்சு.
கவர் விடுற வேலை இல்லப்பா, கவர்மெண்ட்
கவர்மெண்ட்.
கவர்மெண்ட்.
கவர்மெண்ட் ஒரு டைம் சொன்னா போதும்.
சரி சரி, கவர்மெண்ட் வேலை விட்டா கிடைக்காதுன்னு தாலி கட்டி விட்டுட்டு போய் சேர்ந்துக்கிட்டேன்.
ம். சரி. எங்க சுடுகாட்டுக்கா? இந்திரா போத்துக்கு மிலிட்ரிக்கு.
இல்லப்பா, மிலிட்டரியில போய் சேர்ந்துக்கிட்டேன். ஆமா.
ஏண்டா நண்பா, மிலிட்ரிக்கு போயிட்ட.
ஓய். ஆமா.
போய் எத்தனை நாள் ஆகுது? ஏண்டா ஏண்டா ஃபர்ஸ்ட் நைட்டு முதல் இரவு இதெல்லாம் பண்ணிட்டு தானே போனேன்.
ஓ, ஃபர்ஸ்ட் நைட்டு முதலேருவா.
ஆமா.
கவர்மெண்ட் வேலை விட்டா கிடைக்காதுன்னு தாலி கட்டும் போது என் பொண்டாட்டி முகத்தை பார்த்தது, மறுபடியும் பார்க்கவே இல்லை.
ஃபர்ஸ்ட் நைட்டு அப்படின்னா
ஆஹா, அவ்வளோ என்னன்னு தெரியாது.
என்ன முத்துது?
ஆமா, தெரியாது தெரியாது.
ஃபர்ஸ்ட் நைட்டே என்னன்னு தெரியாதுங்கிறான். என்னமோ நடக்கல.
ஆஹா,
நாட்டை காப்பாத்துறதுக்கு போயிட்டாங்க ஆர்மிக்கு.
எத்தனை நாள் ஆகுது?
போய் 25 வருஷம் ஆகுது.
அடே கொள்ளாளா, 25 வருஷம் ஆகுதாமாயா.
ஏய், ஆமா
நீ தாண்டா நாட்டை காப்பாத்துறவன்.
ஆமா, கங்க்ராச்சுலேஷன் கங்க்ராச்சுலேஷன்.
தங்கராஜ் எலெக்ஷன். ஏ கங்க்ராச்சுலேஷன்.
அப்படி போய்.
ஏண்டா நண்பா, 25 வருஷம் ஆகுதுன்னு சொல்ற, இன்னைக்கு தான்.
ஆமா, 25 வருஷம் கழிச்சு இன்னைக்கு தான் வர்றேன். ஆனா என் பொண்டாட்டிக்கு 2 பையன் ஒரு பட்டு பிள்ளை பிறந்துக்குதான்.
ஆனா ஏய் மறுபடியும் சொல்லு.
ஓய், என் பொண்டாட்டிக்கு நான் போய் மிலிட்டரிக்கு போய் 25 வருஷம் ஆகுது, இன்னைக்கு தான் வர்றேன். ஆனா என் பொண்டாட்டிக்கு 2 பையன் ஒரு பட்டு பிள்ளை பிறந்துக்குதான்.
உங்க கூட நாளைக்கு இடியுது போ.
ஏப்பா,
இந்த நாசமா போனவன் அந்த குழந்தைங்களுக்கு ஆடுற அப்ப
ஏ யாரா இருந்தா எனக்கு என்ன, இன்ச்சில் யாரெல்லாம் வந்தா போதும்.
இவன் எங்கேயோ விட்டு கொடுத்து வாங்கி திங்கிற புண்டை அடக்குது. என்னைய சொல்ற? நீ ஒண்ணு அங்க ஒண்ணு.
சரி, ஏய்,
ரைட்டு. ஏய், என்ன எல்லாரும் பொண்டாட்டிட்டு வர்றாங்களாமா?
வந்துட்டு போறாங்க, நம்ம தேஞ்சி போற பண்ணுமா?
கேட்டுக்கிட்டியா? நாசமா போனவன. ஏய் அடா போடா டேய், எனக்கு கல்யாணம் ஆகி போச்சுடா.
அதே லைஃப் போச்சா?
என்ன நண்பன்
எப்பா, நீ ஒரு நண்பன், எனக்கு ஒரு போன் பண்ண வேண்டியதானே? போனு.
போனு not reachable, நெட்வொர்க் பிஸி.
இன்னொரு கால் பண்றது, இன்னொரு கால் பண்றது.
உங்க பழுத்துற பழுத்துக்கு பண்ணுவாங்க எத்தனை போனு.
சரி சரி.
ஒரு பத்திரிக்கை இருந்துச்சு, எடுத்துட்டு உங்க வீட்டுக்கு வந்தேன்.
ஆ ஆ
வீட்டுக்கு வந்து பார்த்தா கதவெல்லாம் சாத்தி இருக்குது.
அப்ப நான் உள்ள இருந்திருப்பேன்.
எங்க செயலுக்குள்ளையா?
இல்லப்பா, மிலிட்டரியில வேலையா, ஏய்
அதனால பத்திரிக்கை கொண்டு வந்து அந்த வாசப்படியிலே வச்சுட்டு வந்துட்டேன்.
ஓ, வாட்சி முடியலையே.
அந்த பத்திரிக்கை
ஆமாப்பா, இன்னைக்கு தான் அந்த பத்திரிகை காலையில பார்த்தேன்.
இத்த சோடரா இருக்கும் கட்டா பையனா பத்திரிக்கை.
இல்லப்பா, சின்னதா ரவுண்டா இன்னைக்கு தான் பார்த்தேன்.
அந்த பத்திரிக்கை இன்னைக்கு தான் பாத்துருக்கிற. இன்னைக்கு வீட்டுக்கு இங்க தான் வந்திருக்கிற.
பார்த்த உடனே வந்துட்டேன்.
டேய், கல்யாணத்துக்கு கூட வரல, இன்னைக்கு தான் வந்திருக்கிற.
வரல, நீ தான் வந்துக்கிற.
நீ கறி குழம்பு சாப்பிடியா? நீ என்ன கறி குழம்பெல்லாம் சாப்பிடுவியா?
கறி குழம்பு சாப்பிடுவேன். என்ன கறி போடுவேன்?
ஓ, என்ன கறி இல்லாம திங்க மாட்டேன்.
ஆஹா,
பண்ண கோழி என்ன அவ்வளவு சலுப்புண்டியா?
பண்ண கோழியா?
பண்ண கோழியா? என்னடா சலுப்பு உனக்கு?
பண்ண கோழி,
ஆனா உனக்கு சோறு போடுறதே பெரிய விஷயம். பண்ண கோழியா அப்படிங்கிற.
பண்ண கோழி உடம்பு பிச்சுக்கோ, சேராது.
ஓ, பிச்சிக்கோ, சாப்பிட மாட்டேன்.
ஆஹா, அது சூட்டு தூக்கி விட்டுரும்.
பன்றிக்கறி அதான் அடுத்து தூக்கி விட்டு பெத்து விட்டு போயிட்டானே, அது வேண்டாம் நம்மளுக்கு.
சரி, வேணாம்.
நாட்டுக்கோழி சாப்பிடுவியா? நாட்டுக்கோழி
நாட்டுக்கோழினா வீட்டுல கொஞ்சம் கிடைக்காது, கிடைக்காது.
மிலிட்டரியில கொஞ்சம் கிடைச்சதே.
அதனால கொஞ்சமா சாப்பிடுவேன்.
நல்லா பெலாக்காயாட்டம்.
ஆமா.
ஓக்கடிக்கு பிறந்தவனே, இவ்வளோதான் இவ்வளோதான் போட முடியும்.
ஓ, இவ்வளவு.
அங்க அவ்வளோதான் வரும்.
சரி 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 சரி.
4 துண்டு சாப்பிட்டு போறியா?
4 துண்டு. சரி சரி, சாப்பிட்டு பாரும்மா, சாப்பிட்டு பாரு.
சாரியா? என் வீட்டை பார்த்தது இல்லையே.
நான் இன்னும் பார்க்கலப்பா.
இந்த போத்தனூர்லயே யாரும் எத்த சோடு வீடு கட்ட மாட்டாங்க.
சண்டால ஏதோ அந்தரத்துல தொங்குது.
இதுக்குள்ளதான் என் பொண்டாட்டி இருக்கா.
ஓ, இதுக்குள்ளார கூப்பிடு கூப்பிடு.
கூப்பிட்டுமா? புள்ள செலம்பாயின்னு சொன்னா போதும், நின்ன இடத்துல இருந்து சட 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 சடன்னு மூத்திரம் பெய்வா.
அவ்வளவு மரியாதை. சரி, பாக்குறேன் பாக்குறேன்.
பாரு, பாக்குறியா? ஏய் குண்டா முழுக்க என்னடா எங்க வீட்டுல இருந்து வரீங்களா? புள்ள செலம்பாயே.
ஏய், நான் போய் சொல்றேன்.
ஏடா இப்படி ஓடுற?
ஏய், ஏதோ மரியாதை கொடுப்பான்னு சொன்னேன், எடுத்து சொல்லுங்க. ஏண்டாங்கறா ஏண்டாங்கறா?
என்ன வேண்டான்னு கேட்டாரா?
ஆமா.
ஏ வேண்டான்னு கேட்டாரா?
ஓய் ஓய், ஆமா.
அவன் உன்ன கேட்கலடா. இங்க பாரு, எங்க வீட்டுல என் பொண்டாட்டி நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தல.
ஏய் டேய், ஆமா.
கல்யாணம் பண்ணிட்டு வந்த உடனே எங்க மாமனார் வண்டி வண்டியா வண்டி வண்டியா வண்டி வண்டியா சீதனம் ஓட்டி விட்டார்.
என்ன எருவா?
காட்டுக்கு போய் வெள்ளாம் பண்ணிட்டு போ.
சரி.
அண்டா குண்டா சீதனடா.
ஓ, சீதனங்கள்.
அததான் ஏன்டா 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 அண்டாவை தான் சொன்னான்.
ஏய், ஓ ஓ, அண்டாவதான் சொல்றா. சரி சரி.
உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல. ஏன்டா அப்படி நடமாடிக்கிட்டே இருக்கிற? பைபாஸ் ரோடா உனக்கு. போ உட்காரு போ. டேய், உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல.
ஓய், சரி சரி.
கறி குழம்பு சாப்பிடுவியா?
சாப்பிடுவேன்.
இப்படிதான் சாப்பிடுவியா உங்க ஊர்ல?
இல்லப்பா, இப்படி சாப்பிடுவேன்.
வா போலாம். புள்ள சிலம்பாயே.
ஏய், நான் நடந்தா போயிட்டு.
டேய் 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 டேய், எந்திரா போய் எந்திரா போய் விடு.
ஏய், வந்தா ஏண்டாண்ணா? இப்போ ஏண்டா பாக்குற?
என்னது ஏன்டாப்பான்னு கேட்டாளா?
ஏண்டா பாக்குற? ஆமா.
பைத்தியக்காரா, அவன் உன்னை சொல்லலடா.
ஏய், சரி.
எங்க வீட்டுல நிறைய பொம்பளைங்க இருக்கிறாங்க.
ஏய்,
ஆளுக்கு ஒரு சோப்பு டப்பா வச்சிருக்கிறாங்க.
சரி.
என்ன தள்ளும் போது நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு இருக்கிற, கீழே விழுந்துருவான்னு பயம்.
ஆமா, அழுத்தி குடிக்கிறப்பா.
சரி, அவங்க தான் டப்பா வச்சிருக்கிறாங்க.
ஆ சரி.
ஐயோ,
உக்காரு சாமி, போட்டு உக்காரு.
உட்கார்றா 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 தம்பி. ஏன்டா இழைச்சு போயிட்ட? ஏய், தப்பாவை தான் சொன்னான்.
ஏய் சரி சரி, சாப்பிடுவேன், சாப்பிடுவோமா?
உன்னையும் சொல்ல என்னையும் சொல்ல. கறி குழம்பு சாப்பிடுவியா? கறி குழம்பு கறி குழம்பு சாப்பிடுவியாடா? ஏய், நீ சாப்பிட்டு தான் போகணும்.
நாட்டுக்கோழி.
நாட்டுக்கோழி போடுறேன், வா போலாம்.
சரி சரி. உள்ள
யாரா புள்ள?
அட ஏங்க மாமா, என்னங்க?
சாப்பிடல வந்துட்டேன்.
ஏய், எங்கடா போற?
மாமா
புள்ள வந்துட்டு உன்னே போடுவேன்.
சரி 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 சரி.
நான் நத்த பழசா என்ன கூப்பிடுச்சு இப்ப பாரு.
ஆ ஆ
புள்ள
சொல்லுங்க
புள்ள
ஆ
சொல்லுங்க
புள்ள,
சரி, ரைட்டு.
சொல்லுங்க.
என் நண்பன் வந்திருக்கிறாமா?
சரி
என் நண்பன், என் பாலியல் சிநேகிதன்.
சரி
இல்லைங்க, என் நண்பன் பாலிய சிநேகிதன் வந்திருக்கிறாமா.
பாலிய
சரிங்க. அதனால
அதனால அவனுக்கு ரொம்ப வருஷமா வளர்த்தி இருந்தல்ல.
ஆமா
நாட்டுக்கோழி இலைய எடுத்துட்டு வாப்பா.
ஏடா பண்ற?
சாப்பாடு.
சோறா?
ஆமா.
எந்திரி. சாப்பாட்டுக்கு வந்துட்டு சர்வ சாதாரணமான ஒரு சாப்பாடு போட மாட்டேன். ஊத்தி காணோம். கால் லிட்டரா வேகமா குளத்துற குளத்துக்கு மைனி உட்காரு. பிளேஸ்டிக் உட்காரு. உனக்கு இந்த இடம் சரியில்லை, முன்னாடி வந்து உட்காரு.
சரி சரி.
ஓம் சுவாமி நல்லா சாமி கும்பிட்டுக்க.
சாமி மாரியாயே.
நல்லா கண்ணை மூடு.
ஆ
என் நண்பன் மேல எல்லாம் திஷ்டி போட்டிருக்கோம்.
சரி சரி. போதுங்க.
மிலிட்டரிக்கு போனா அப்படி இல்ல.
எங்க? நண்பா, இந்த இலை
சொல்லுங்க.
என் நண்பனுக்கு
சொல்றா
உள்ள சொல்றாவா?
சொல்றா சொல்லுங்க.
என் நண்பனுக்கு அந்த கறி குழம்பு மட்டும் போடுமா? பாவம் வந்திருக்கிறாவோ.
என்ன எங்க சோறாக்குறதா?
ஆமா,
ஏண்டா ஆளுக்கார புண்ட வாயனே, வீட்டுல ஆகுறது அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, அண்டா இருக்குதா, குண்டா இருக்குதா? வீட்டுல ஒண்ணான ஒண்ணு இல்ல. எங்க அப்பா சீக்கிரமா ஒரு வெங்கல சொம்பு வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
ஏண்டா அதையும் கொண்டு போய் சாராய கடையில வச்சு தூமையை குடிச்சு என் புண்டையை நக்கி இப்ப வந்து சோறு ஆக்கு ஆக்குங்கிறிய. ஏண்டா ஓயா கூதியிலே ஆக்குறது?
அடி தண்ணி.
ஏய் உட்கார்றா, நான் கேக்குறதா உட்கார்றா, கோவப்படுறான். ஏண்டி நீயே சோறாக்க மாட்டேங்கிற? வந்த முத்து பையன் சோத்துக்கு வந்து உக்காந்து இருக்கிறான். ஏண்டி அவன் சோத்து மனைய திப்பியும் போறான். என்னடி நினைச்சிட்டு இருக்கிற? என்னடா இது? வலிக்கிற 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 கந்தரம் கூப்பிடுறவையா? டேய் வாழைப்பழத்தை திப்பி இப்படி பேசுறா. டேய்
ஏய், அந்த சோறு கேட்டேன், சோறு இனிமேல் கூப்பிடுவியா?
இல்ல கூப்பிட மாட்டேன்.
கூப்பிட்டா அவனை கொண்டு போடுவேன்.
டேய் ஓடிகிரி.
ஏய், கொண்டு போடுவேன்.
ஆ.